வணக்கம் பிரியா. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது கடற்கரை பகுதியில் அரிய வகை ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்குவதாக கூறப்படுகிறது. இந்த வகை ஜெல்லி மீன்கள் பக்தர்கள் உடலில் படும்போது உடலில் ஒரு விதமான அரிப்பு மற்றும் உடல் ஒவ்வாமை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த ஜெல்லி மீன்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கோடை காலம் நிலவக்கூடிய நிலையில் பல்வேறு பகுதிகளில் வரக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாள்தோறும் கடற்கரை பகுதிகளில் உற்சாகமாக போய்விட்டு மகிழ்ந்து வரக்கூடிய நிலையில் இந்த ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கும்போது பக்தர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வகை ஜெல்லி மீன்கள் ஆண்டுதோறும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் கரை ஒதுங்குவதாக கூறப்படுகிறது. ஆழ்கடல் பகுதியில் வசிக்கக்கூடிய இந்த அரிய வகை ஜெல்லி மீன்கள் இந்த மாதத்திற்கு இரண்டு மாதங்கள் மட்டும் கரை பகுதிகளுக்கு வரக்கூடும் என மீன்வளத்துறையினர் தெரிவிக்கிறார்கள். அந்த வகையில் இந்த அரிய வகை மீன்கள் தற்போது கோவில் கடற்கரை பகுதியில் அதிகமாக கரை ஒதுங்கியிருப்பதால் பக்தர் குளிக்கக்கூடிய புனித நீராடக்கூடிய அந்த பக்தர்களுக்கு உடல் ஒவ்வாமை உள்ளிட்ட பல்வேறு அலர்ஜிகளை உடல் அலர்ஜிகளை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த அரிய வகை மீன்களை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை இருந்திருக்கிறது. நேற்று இந்த கடற்பகுதியில் அரிய வகை இந்த ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கியதை கடல் பாதுகாப்பு குழுவினர் மீட்டு கோவில் கண்காணிப்பாளரிடம் ஒப்படைத்தனர். அப்போது கோவில் இணை ஆணையர் கார்த்திக் கூறும்போது இது தொடர்பான குற்ற புகார்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து இந்த மீன்களை அப்புறப்படுத்த மீன்வளத்துறைக்கு கடிதம் எழுதுவதாகவும் கூறி கோரிக்கை விடுத்திருந்தார். மேலும் பக்தர்கள் கடலில் புனித நீராடும் போது பாதுகாப்பாகவும் இருக்குமாறு எச்சரிக்கை பாய விடுவதோடு பக்தர்களுக்கான எச்சரிக்கையுடன் நீராட வேண்டும் என்பதும் கோவில் இணை ஆணையர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அரிய வகை ஜெல்லி மீன்களை உடனடியாக மீன்வளத்துறையினர் கண்காணித்து கடற்பகுதியில் பக்தர்களின் பாதுகாப்பு நலன் கருதி உடனடியாக ஜெல்லி மீன்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கையாக இருந்து வருகிறது. பிரியா.